டூரிங் டாக்கீஸ் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை காயத்ரி ரேமா. இந்த படத்தை தொடர்ந்து ஹரஹர மகாதேவ், கி mogini, peiirukkabayamen ஆகிய திரைப்படத்தில் நடித்துள்ளார். முகமறியான் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கங்கை அமரன், தயாரிப்பாளர் ராஜன், ஜாக்குவார் தங்கம் என பலர் வந்திருந்தனர். அப்போது தயாரிப்பாளர் ராஜன், அன்றைய காலகட்டத்தில் தயாரிப்பாளர்களை நடிகர்கள் முதலாளி முதலாளி என்றுதான் அழைப்பார்கள். ஆனால் இப்போது யாரும் அப்படி அழைப்பதில்லை, தயாரிப்பாளர்களை மதிப்பதே இல்லை என்று பேசினார். இது மட்டுமில்லாமல் இந்த படத்தின் ஹீரோயினுக்கு முதல் படம் என்பதால் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்காங்க. 2-3 படங்கள் நடித்து விட்டால் பெரிய நடிகையாகி விடுவார்கள், அதன் பின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வரவே மாட்டார்கள் என பேசியிருந்தார். அப்போதுதான் எனக்கு தோன்றியது, அந்த காலத்தில் ஒருவேளை தயாரிப்பாளர்கள் வந்தோமா, படத்தில் நடித்ததற்கு ஹீரோ ஹீரோயினுக்கு பணம் கொடுத்தோமா என்று சென்றிருப்பார்கள். இதனால் நடிகர்கள் அவர்களை முதலாளிகள் என்று அழைத்திருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தயாரிப்பாளர்கள் நடிகைகளிடம் எடுத்ததுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பேசுவதால் அவர்கள் மீது மரியாதை குறைந்து விடுகிறது. இப்போது இருக்கும் பெரும்பாலான தயாரிப்பாளர்கள் அப்பா வயது உடையவர்களாகவும் தாத்தா வயது உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படி நாம் மதிக்கும் இடத்தில் இருக்கும் ஒருவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பேசும்போது அது வேதனையாகத்தான் இருக்கிறது. என்னை பலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்திருக்கிறார்கள். இதனால் பல திரைப்படத்தின் வாய்ப்பை நான் இழந்திருக்கிறேன். பிரபல நடிகர் ஒருவரிடம் வாய்ப்பு தேடி சென்றேன். அவரின் ஓகே என்று சொல்லிவிட்டார். பின் 2 நாட்கள் கழித்து அந்த பிரபல நடிகர் ஏற்காடு போகலாம் என்று அழைத்தார். நான் உங்கள் மனைவியை அழைத்து போங்க சார் என்று போனை கட் செய்து விட்டேன். இத்தனை ஆண்டுகளாக நான் நடித்துக் கொண்டிருந்தாலும் பிரகாசிக்க முடியாததற்கு காரணம் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். உடனே சிலர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் சினிமா துறையை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள், அதை விட்டு வேறு ஏதாவது வேலையை பார்க்கலாம் என்று சொல்வார்கள். எல்லா துறைகளிலும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறது. எனவே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் பிரச்சனையை நாம் வெளியே கூறினால்தான் அதற்கு நல்ல முடிவு கிடைக்கும். இதுபோன்று சினிமாவில் இருக்கும் சில விஷயங்களை வெளியில் சொல்லித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த தயாரிப்பாளர் என்னிடம் தவறாக நடந்து கொண்டார், இந்த ஹீரோயினிடம் இப்படி கேட்டார் என்று ஒருவரின் பெயரை குறிப்பிட்டு சொல்வதால் எதுவும் மாறிவிடாது. அதே போல சினிமாவில் இருப்பவர்கள் எல்லோரும் மோசமானவர்கள் இல்லை, எத்தனையோ நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்று நடிகை காயத்ரி ரெமோ அந்த பேட்டியில் பேசியுள்ளார். ஆகவே அட்ஜஸ்ட்மெண்டால் என் சினிமா வாழ்க்கையை பாழாகிவிட்டதாக மனம் வருந்தி பேசியிருக்கிறார் காயத்ரி ரெமோ.